அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம கடவுள் இருக்கிறாரா இல்லையா என்றதை பற்றி பார்ப்போம். இந்த ஆராய்ச்சி எனக்கு எதுக்குன்னு கேட்குறீங்களா? இது ஆராய்ச்சி கிடையாது. எனக்கு தோன்றிய அனுபவங்களை உங்களோட பகிர்ந்துக்கலாம் என்ற ஒரு அபிப்பிராயம்தான். அப்போது கடவுள் இருக்கிறாரா இல்லையா? இந்த கேள்விக்கு நிறைய பேர் சொல்கிறாங்க, இல்லைன்னு சொல்கிறாங்க. சில பேர் இருக்கிறாங்களா அப்படின்னா எங்கே காட்டுன்னு கேட்குறாங்க. எங்கேயும் இல்லைங்க, அவங்க உங்களுக்குள்ளே தான் இருக்கிறாங்க. உங்களுக்குள்ளேயும் இருக்கிறாங்க, எனக்குள்ளேயும் இருக்கிறாங்க, எனக்குள்ளேயும் இருக்கிறாங்க. அது வந்து நம்ம ஒவ்வொருத்தவங்க எடுத்துக்கிற விதம் இருக்குது. அப்போது ஒரு பாட்டில் கூட சொல்லியிருக்கிறாங்க, கடவுள் பாதி மனிதன் பாதி கலந்து செய்த கலவை இதுன்னு சொல்லிட்டு. அது இப்படி பார்க்க போனால் நம்ம மனிதர்களுக்குள்ளேயும் வந்து ரெண்டு வித குணங்கள் இருக்குது. ஒரு பாதி குணம் விலங்கு குணமும், அதாவது தீய குணமும், ஒரு பக்கம் நல்ல குணங்களும். அதுதான் வந்து கடவுள் சக்தி, கடவுள் குணம் அப்படின்னு நம்ம சொல்லலாம் கூட. அப்போ அதனால் ஒவ்வொரு மனிதருக்குள்ளேயும் மனிதரும் இருக்கிறார்கள், கடவுளும் இருக்கிறார்கள், அதில் தீய குணங்களும் இருக்குது. அதுக்கு வந்து என்ன சொல்கிறது, ஏன் அப்படி தீய குணம் அப்படி வருதுன்னு கேட்டிங்கன்னா, அது வந்து சூழ்நிலைகள், சந்தர்ப்பங்கள் ஒவ்வொரு மனிதர்களையும் அந்த மாதிரி பேச வைக்கிறது, அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்துகிறதே தவிர மற்றபடி மனிதர்கள் யாருமே யாருக்கும் தீங்கு செய்யணும், கெடுதல் பண்ணணும் அப்படின்னு அந்த ஒரு அபிப்பிராயம் யாருக்குமே கிடையாது. அதுதான் வச்சிங்களா. அப்போது நான் கடவுள் இருக்கிறாருன்னு நான் நம்புகிறேன், பரிபூர்ணமாக நம்புகிறேன். அதுக்கு உதாரணம் சொல்லணுன்னாக்கா, இப்போ என்னுடைய வீடியோ நீங்கள் பார்க்குறீங்கனாக்கா அதுக்கு காரணமும் கடவுள் இருக்கிறார் என்பது தான் உண்மை. எல்லாரும்னு சொல்ல முடியாது, நிறைய பேர் நிறைய வீடியோக்கள் போடுறாங்க. எல்லா வீடியோக்களையும் நம்ம வந்து பார்க்குறதில்ல. ஏன்னா மக்களுக்கு வந்து இப்போது ஓடிக்கிட்டே இருக்கிறாங்க, யாருக்கும் எதையும் நின்று கவனிக்கிறதுக்கு நேரம் கிடையாது. சட்டுன்னு அந்த ஃபாஸ்ட்டு ஃபுட்டு மாதிரி ஏதாவது அப்படி சட்டுன்னு கொடுத்தாங்கன்னா அதை சட்டுன்னு பார்த்துட்டு சட்டுன்னு ஓடுவோம் அப்படின்னு தான் இருக்கிறாங்களே தவிர நிறுத்தி நிதானமாக உட்காந்து கேட்குறதுக்கு யாருக்கும் நேரம் கிடையாது. அப்போ அதனாலேயும் வந்து இந்த பெரும்பாலான யூடியூபர் போடுறவங்களும் வந்து கடகடன்னு பேசிட்டு கடகடன்னு முடிச்சுட்டு உங்களுக்கு புரிஞ்சுதா புரியலையா தெரியாது, கமெண்டில் கொடுத்துருங்க, அப்புறம் மறுபடியும் விளக்கம் சொல்கிறேன்னு முடிச்சிருவாங்க. ஏன்னாக்கா யாருக்கும் பொறுமையாக இருந்து பார்க்குறதுக்கு நேரம் கிடையாது. அதுதான் உண்மை. இப்போதைய காலகட்டம் அப்படி இருக்குது வச்சுங்களா. அப்போது நான் என்ன சொல்கிறேன்னாக்கா, இப்போ என்னுடைய வீடியோவை நீங்கள் பார்க்குறீங்கனாக்கா, அதை கேட்குறீங்கன்னா, அதுக்கு நேரத்தை செலவு பண்ணி கேட்குறீங்கன்னா அதுக்கு காரணம் நீங்கள் என்றைக்கு என்னுடைய வீடியோவை பார்க்கணுன்ற ஒரு விதிமுறைன்னு சொல்ல முடியாது, அது இருக்குது உங்களுக்கு. ஏன்னா நம்ம ஒரு விஷயம் வந்து செய்யணும், நடக்கணும், பார்க்கணும் அப்படின்னு இல்லைனாக்கா அது நடக்கவே நடக்காது. அதுவும் ஸ்பெஷலாக என்னுடைய வீடியோ பார்க்கணும்னா அதுக்கெல்லாம் வந்து ஒரு ஒரு வரம் வேணும். எல்லாராலையும் எல்லாவற்றையும் செய்ய முடியாது, பார்க்க முடியாது. எல்லாருக்கும் ஒரு சக்தி இருக்கும், ஒரு திறமை இருக்கும், உண்மை. உங்களுக்குள்ளேயும் ஒரு சக்தி இருக்கும், எனக்குள்ளேயும் ஒரு சக்தி இருக்கும். அந்த சக்தியை திறமையை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு காலகட்டாயம், ஒரு கால நேரம் எல்லாருக்கும் வரும். அந்த சமயத்தில் அது தன்னாலே நடக்கும். இப்போ எப்படி நான் யூடியூப் சேனல் ஓப்பன் பண்ணணும் அது மாதிரின்னு வச்சுக்கலாம். அந்த மாதிரி சமயத்தில் நமக்கு வந்து நம்ம பேசணும்னு தோன்றதை நம்ம பேசுகிறோம். ஆனால் எல்லாருமே அதை கேட்பாங்கன்னா சொல்ல முடியாது. யாரையும் நம்ம கட்டாயப்படுத்தி என் வீடியோவை பாருங்கள், கேளுங்கன்னு சொல்லவும் முடியாது. இதுதான் வந்து நிதர்சனம். ஓகேங்களா? அப்போ அதுக்கு தான் சொல்கிறேன். அப்படி நீங்கள் என்னுடைய வீடியோவை பார்க்கக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுச்சுன்னா அதுக்கு கடவுள் இருக்கிறாருன்னு அர்த்தம். அதுதான் நான் சொன்னேன். ஏன்னா நான் வந்து கடவுளை ரொம்ப நம்புகிறேன். கடவுள் இருக்கிறார், அவர் என்னோடவே இருக்கிறார், என்னை வழி நடத்தி செல்கிறார் அப்படின்னு நான் நம்புகிறேன். உங்களுக்குள்ளேயும் இருக்கிறார், உங்களையும் வழி நடத்துகிறார். அதை நீங்கள் தான் தேடி பார்க்கணும், உணர முடியும். ஒரு மனிதர் உணர முடியும், உணருங்க. அப்போது அது அப்படி இருக்கிறாருன்னு சொன்னீங்கன்னா அதுக்கு ஏதாவது ஒரு உதாரணம் சொல்ல முடியுமா, ஒரு விளக்கம் கொடுக்க முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா எனக்கு நிறைய விஷயங்கள் நடந்திருக்குது வச்சிங்களா. அதெல்லாம் ரொம்ப ஆச்சரியமான விஷயங்கள். எப்படி என்னுடைய வாழ்க்கையில் அது நடந்தது, ஏன் நடந்தது அப்படின்லாம் யோசித்து பார்க்கும்போது அப்போ தான் நான் நினைக்கிறேன், இது உண்மையிலே வந்து கடவுளோட செயல் தான். கடவுள் இருக்கிறார், அவர் இருக்கிறார்ன்றதுனால தான் என்னை வந்து இந்த மாதிரிலாம் செய்ய சொல்கிறாரு அப்படின்னு நான் நம்புகிறேன். அப்போது அதுக்கு உதாரணத்துக்கு நான் உங்களுக்கு ஒரு என்னுடைய வாழ்க்கையில் நடந்த ஒரு சுவையான ஒரு மிக அருமையான ஒரு கதையை சொல்லணும்னாக்கா, நான் இந்த ஊரில் வந்தது தான். முதல்ல நான் பிறந்தது பாண்டிச்சேரியில். பாண்டிச்சேரியில் பிறந்துட்டு அப்பா அம்மாலாம் எடுத்துக்கிட்டிங்கனாக்கா அந்த கால மனிதர்கள். அந்த கால மனிதர்கள்னும் போது அந்த கல்யாணம் பண்ணிக்கிட்டு தான் ஒரு பொண்ணு வீட்டை விட்டு போகணும். கல்யாணத்துக்கு முன்னாடி ஒரு பொண்ணு தனியாக வெளிநாட்டுக்கெலாம் அனுப்புறது அவ்வளோ சுலபமான காலகட்டங்கள் கிடையாது நான் வாழ்ந்த காலகட்டங்கள். அப்படி இருக்கும் பொழுது நான் வந்து எனக்கு ஃப்ரெஞ்சு நேஷ்னாலிட்டி இருந்ததுனால, அதாவது ஃப்ரெஞ்சு குடியுரிமை அது இருந்ததுனால நான் வந்து ஃப்ரான்ஸுக்கு அப்பாவுடைய அனுமதியோடு எங்கள் அண்ணா வந்து என்னை கூட்டின்னு போனார். எங்கள் அப்பா தனியாலாம் அனுப்பலை, அப்படிலாம் அனுப்பிட மாட்டாங்க. நான் ஃப்ரான்ஸ்க்கு வந்தேன். ஃப்ரான்ஸ்க்கு வந்த பின்னாடி எங்கள் அண்ணன் வீட்டில் இருந்தேன். அதுக்கப்புறம் இந்த ஊருக்கு வந்தேன். இந்த ஊருக்கு ஏன் வந்தேன் அப்படின்னு யோசிக்கும் பொழுது இதுக்கு வந்து எனக்கே விளக்கம் தெரியல. என் கணவரை நான் ஒரு ஃபார்மாசியம், அதாவது ட்ரைனிங் மாதிரி படிக்கிற இடத்துல நான் சந்தித்தேன். அங்கே சந்தித்த பொழுது எனக்கும் அவருக்கும் பழக்கம் ஏற்பட்ட பின்னாடி அவர் வந்து, நான் இந்த தீவில் வசிக்கிற ஒரு நபர், அதனால் நம்ம இங்கே போகலாமா அப்படின்னு கேட்டார். ஆனால் தீவுலாம் நான் வரமாட்டேன் அப்படின்னு நான் சொல்லிட்டேன். ஏன்னா தீவுனா எனக்கு ரொம்ப பயம். அங்கே வந்து எல்லா வசதிகளும் வாய்ப்புகளும் இருக்குமா, நாலு புறமும் கடல் சூழ்ந்த ஒரு இடமாச்சு அப்படின்ற ஒரு தயக்கம் தான். அதுக்கப்புறம் வந்து பார்த்த பின்னாடி எனக்கு ரொம்ப பிடிச்சிது. எப்படி நம்ம இந்தியாவில் வெயில் இருக்குதோ அதே மாதிரி வெயில், அதுக்கப்புறம் இந்த காய்கறிகளாகட்டும், பழங்களாகட்டும், மக்களாகட்டும், விலங்கினங்கள் எல்லாமே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அப்போ அதனால் சரி அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் இந்த ஊருக்கு வந்தது. அந்த ஊர் அதுதான். அப்போது நான் பிறந்தது எங்கே, வளர்ந்தது எங்கே, அங்கேருந்து எவ்வளோ கிலோமீட்டர் அப்பால் உள்ள இந்த கரிபியன் கடல்னு சொல்கிறாங்க இல்லைங்களா, நீங்கள் மேப்பில் பார்த்தீங்கன்னா தெரியும். அந்த கடலை பகுதியில், கடலை ஒட்டியே தான் இந்த தீவு இருக்கும். ஓகேங்களா? அப்போது நீங்கள் அந்த மேப்பில் தேடி பார்த்தீங்கன்னா இந்த கொதலுப்புன்ற ஒரு தீவு இருக்கும். நான் இருக்கிறது இன்னும் கேட்டிங்கன்னா கொதலுப்பு பக்கத்தில் நிறைய குட்டி குட்டி தீவு இருக்கும். அங்கே இல்லாமல் ஜனங்கள் வசிக்கிறாங்க. அந்த ஒரு பல குட்டி தீவில் ஒரு குட்டி தீவுக்கு பேர் மரிகலான். அந்த தீவில் தான் நான் வசிக்கிறேன். அப்போ இவ்வளோ தூரம் என்னை கடவுள் கொண்டு வந்தது காரணம் ஒரு நோக்கம், என்னை வச்சு அவர் ஏதோ ஒன்று செய்ய விரும்புகிறார், அதுதான் வச்சுக்கலாம். அப்போ அது என்ன, அது எனக்கும் தெரியல இது வரைக்கும். அது தெரிஞ்சனா கூடிய சீக்கிரம் நான் உங்களுக்கு சொல்கிறேன். அப்போது என்ன ஒன்று, நான் வந்து ஒரு ஃப்ரீ பேர்ட். நான் என்ன நினைக்கிறேனோ அதை செய்கிறதுக்கு எனக்கு என் கணவர் அனுமதி கொடுக்குறாரு, என் பிள்ளைங்களும் எனக்கு அதுக்கு ஒத்துழைப்பு கொடுக்குறாங்க. நான் வந்து எது வேணாலும் செய்ய முடியும். என்னுடைய இஷ்டப்படி சமைக்கிறது, சாப்பிட்றது, தோட்ட வேலை செய்கிறது, இந்த விலங்கினங்களை பராமரிக்கிறது, இப்படி எல்லாமே என்ன ஒரு சுதந்திரமாக என்னை வச்சுருக்கிறாங்க. அந்த சுதந்திரம் வந்து நல்லதுக்கும் பயன்படுத்தலாம், கெட்டதுக்கும் பயன்படுத்தலாம். இந்த சுதந்திரம் வந்து எல்லாருக்கும் கிடைக்காது. ஆனால் எனக்கு அந்த சுதந்திரம் கிடைச்சதுக்கு நான் என் கணவருக்கும் நன்றி சொல்கிறேன், அந்த கடவுளுக்கும் நன்றி சொல்கிறேன். இதுதான். அப்போது இந்த மாதிரி ஒரு வாழ்க்கை எனக்கு கடவுள் தான் அமைச்சு கொடுத்தாருன்னு நான் சொல்லுவேன் வச்சுங்களா. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கடவுள் ஒரு வேலையும் வாங்கி கொடுத்தாரு எனக்கு. அந்த வேலை வந்து எப்படின்னு கேட்டிங்கனாக்கா, வேலைனாக்கா நம்ம வந்து வேலைவாய்ப்பு அலுவலகத்தில் பதிவோம். அதுக்கப்புறம் நம்மளுடைய பேப்பர்ஸ் என்ன, உனக்கு தெரியும், உனக்கு என்ன திறமை இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் எழுதி பல அலுவலகத்துக்கு நம்ம கொடுக்கணும். கொடுத்தோம்னாக்கா அந்த அலுவலகத்துலேருந்து அவங்களுக்கு ஆட்கள் தேவைப்படுது, உங்களை கூப்பிடுவாங்க. அப்படி கூப்பிடும்போது ஒரு இன்டர்வியூ பண்ணுவாங்க. அங்கே போகணும், அந்த இன்டர்வியூ அட்டன் பண்ணணும். அதுக்கப்புறம் நிறைய பேர் இன்டர்வியூக்கு வருவாங்க. அதில் ஒருத்தர் தான் செலக்ட் பண்ணுவாங்க. அப்போது இவ்வளோ இருக்குது வச்சுங்களேன். அப்போது நான் எப்படி என்னுடைய இன்டர்வியூ அட்டன் பண்ணேன், இல்லை நீங்கள் எப்படி இன்டர்வியூ அட்டன் பண்ணணுங்கிறத பற்றி இன்னும் ஒரு எபிசோடில் நம்ம பார்க்கலாம். ஓகேங்களா? அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு Mogana. ஓகே, பாய். அனைவருக்கும் வணக்கம். இந்த எபிசோடில் எப்படி இன்டர்வியூவில் கலந்துக்கிறதுன்னு பார்க்கலாமா? இல்லை நான் எப்படி இன்டர்வியூவில் கலந்துக்கினேன்றதை பற்றி உங்களோட பகிர்ந்துக்கிறேன். இன்டர்வியூவில் கலந்துக்கிறது ஒன்றும் பெரிய கஷ்டமான